இங்கிலாந்துக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. 147 வருடத்துல மிகப்பெரிய சரித்திர சாதனை படைச்சிருக்காங்க இந்திய அணி. இது மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. என்ன நடந்திருக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான மூணாவது டெஸ்ட் போட்டியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். இங்கிலாந்து அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இங்கே மொத்தமா 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் விளையாடிட்டு இருக்காங்க. முதல் 2 போட்டியில இரு அணிகளுமே தலா ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாங்க. தொடரானது 1-1 அப்படின்ற கணக்குல சமன்ல இருந்துச்சு. பிப்ரவரி 15ஆம் தேதி ராஜ்கோட் மைதானத்துல மூணாவது டெஸ்ட் போட்டியானது தொடங்கினது. டாஸ் வின் பண்ண இந்திய அணி பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. 33 ரன்களுக்குள்ளேயே 3 விக்கெட்டை இழந்து இந்திய அணி தடுமாற ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா அபாரமான செஞ்சுரி எடுத்தாரு. மொத்தமா 132 ரன்கள் எடுத்தாரு. ரவீந்திர ஜடேஜா அவரோட பங்குக்கு சிறப்பா ஆடி சொந்த ஊர்ல செஞ்சுரி அடிச்சு மொத்தமா 112 ரன்கள் எடுக்க இந்திய அணி மொத்தமா 445 ரன்கள் எடுத்தாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. இதை தொடர்ந்து தான் இங்கிலாந்து அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் தொடங்கினாங்க. பென் டக்கெட் சிறப்பா ஆடினாரு. அவரும் சதத்தை பதிவு பண்ணாரு. 153 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க ஒரு கட்டத்துல இங்கிலாந்து அணி 224 ரன்களுக்கு 2 விக்கெட்டை மட்டும் இழந்து வலுவான நிலையில தான் இருந்தாங்க. ஆனா அங்கதான் கம்பேக் கொடுத்தாங்க இந்திய அணி. அடுத்த 95 ரன்களை இங்கிலாந்து எடுக்கிறதுக்குள்ள 8 விக்கெட்டையும் வீழ்த்திட்டாங்க. இதனால இங்கிலாந்து அணி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 319 ரன்களுக்குள்ளேயே சுருண்டுட்டாங்க. இந்தியாவோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு அதிகபட்சமா சிராஜ் 4 விக்கெட்டும், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ் தலா 2 விக்கெட்டையும் சாச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து தான் இந்திய அணி 126 ரன்கள் முன்னிலையோட தன்னோட இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினாங்க. அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பா இந்தியாவோட செகண்ட் இன்னிங்ஸ்ல மிக அற்புதமா விளையாண்டாரு யசஸ்வி ஜெய்ஸ்வால். திரும்பவும் ஒரு டபுள் செஞ்சுரி. மொத்தமா 214 ரன்கள் எடுத்தாரு. சுப்மன் கில் 91 ரன்கள் எடுத்திருந்தாரு. மொத்தமா செகண்ட் இன்னிங்ஸ்ல மட்டும் 430 ரன்களுக்கு 4 விக்கெட் இழந்திருக்கும் போது டிக்ளேர் செஞ்சுட்டாங்க. இதனால இங்கிலாந்து அணிக்கு 557 அப்படின்ற மெகா டார்கெட்டை பிக்ஸ் பண்ணாங்க இந்திய அணி. இதை தொடர்ந்து ஆடின இங்கிலாந்து அணி பயங்கரமா சொதப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்தியாவோட ஸ்பின்னர்ஸ் வேற லெவல் பண்ணிட்டாங்க. இதனால இங்கிலாந்து அணி செகண்ட் இன்னிங்ஸ்ல 122 ரன்களுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதிகபட்சமா இந்தியாவோட பந்து வீச்சுல Ravindra Jadeja 5 விக்கெட்டையும் குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டையும் வீழ்த்தினாங்க. இதனால இந்திய அணி இந்த மூணாவது டெஸ்ட் போட்டியில 434 ரன்கள் தேசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. 5 போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடர்ல 2-1 அப்படின்ற கணக்குல இந்திய அணி முன்னிலை பெற்றிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சொந்த மண்ணை நாங்க கில்லிடா அப்படிங்கறத திரும்பவும் நிரூபிச்சிருக்காங்க இந்திய அணி. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 147 வருட டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல 400 ரன்கள் தேசத்துக்கு மேல இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி இந்திய அணி மொத்தமா 577 டெஸ்ட் போட்டிகளை விளையாடி இருக்காங்க. அதுல அதிகபட்சமா 2021 டிசம்பர்ல நியூசிலாந்து அணிக்கு எதிராக 372 ரன்கள் தேசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்பட்டது. ஆனா இப்ப இந்திய அணி 434 ரன்கள் தேசத்தை இங்கிலாந்து அணியை வீழ்த்தி இருக்காங்க. இது ஒரு வரலாற்று சாதனையாவே மாறி இருக்கு. குறிப்பா ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி இந்த ஒரு மேட்ச்ல ரொம்ப சிறப்பா இருந்துச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த மூணாவது டெஸ்ட் போட்டியில ஓவராலா இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.